வணக்கங்க. நான் தான் Kovai Dream Land Real Estate சார்பாக ராஜா பேசிகிட்ருக்கேங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய மாக்கினாம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு ஏக்கரு முப்பத்தி மூணு சென்ட் வருதுங்க. ஒரு ஏக்கரு முப்பத்தி மூணு சென்ட்டுங்க. இதை வந்து லே அவுட் பிரிக்கலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரித்து கல்லெல்லாம் ஊண்டி சைட் மாதிரி பிரித்து போட்டிருக்குறாங்க. அதாவது ரெண்டு சென்ட்டு, மூணு சென்ட்டு, நாலு சென்ட்டு, மூன்றரை சென்ட்டு, ரெண்டரை சென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா லே அவுட்டுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி அழகாக பிரிச்சிருக்காங்க. நல்ல தட வசதி, ரோடு வசதி எல்லாமே இருக்குங்க. நீங்கள் அதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து என்ன இதுன்னா உங்களுக்கு பாதியாக பிரிச்சும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக நீங்கள் அப்படியே வாங்கி நீங்கள் வந்து சேல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாலும் கூட நீங்கள் சேல் பண்ண முடியுங்க. இப்போ அங்கே வந்து சென்ட்டு வந்து மூணுலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் ஒரு செ சென்ட்டு வந்து போயிட்டுருக்குங்க விலை. இப்போ இவங்க கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவே வந்து உங்களுக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஏக்கரா வந்து அவங்க அப்படியே கொடுத்துருவாங்க. ஒரு ஏக்கருங்க. ஒரு ஏக்கரும் முப்பத்தி மூணு சென்ட் இருக்குங்க. நிறைய வீடுக கம ஏரியா இருக்குது. நிறைய கமர்ஷியல் அந்த ஏரியாவில் சுற்றி கமர்ஷியல் பில்டிங்ஸ் நிறையா இருக்குங்க. நிறைய வீடுகள்லாம் நிறையா அமைஞ்சிருக்குங்க. ரோடு தட வசதி எல்லாமே பக்காவாக இருக்குங்க. யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொண்டு கேளுங்க. இவங்க சொல்கிற விலையிலேருந்து நம்ம உட்காந்து நெகோஷியபிளாக பேசி கூட முடிச்சுக்கலாங்க. இன்னும் கம்மியாக இருந்தால் நம்ம பேச முடியுங்க. ரெடி கேஷாக இருந்துச்சுன்னா இன்னும் வந்து ரொம்ப தர ரே கம்மி ரேட்டுக்கு பேசி முடிக்கலாங்க. இன்ட்ரெஸ்டட் பையர்ஸு உடனடியாக கான்டாக்ட் பண்ணி என்னையை தொடர்பு கொள்ளுங்க. மறக்காமல் இந்த சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டன் போட்டுக்கோங்க. பார்த்துக்குங்க, இடத்த பாருங்கள். நல்ல அருமையான இடங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வாங்காட்டி கூட வேறு யாருக்காவது இந்த வீடியோ மூலியமாக அவங்க வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ப்ளஸ் அவங்களுக்கு இதை வச்சு அவங்க பயனடையலாங்க. பாருங்கள். நன்றிங்க, வணக்கம்.